வணக்கம், இது NammaSeithi channel. நம்ம சேனலில் நடிகர் விஜயோட பிறந்தநாள் நிகழ்வுகளில் கிடைச்ச சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். நேற்று அவரோட பிறந்த நாளை அவரோட ரசிகர்கள் மற்றும் கட்சியினர் ரொம்பவும் உற்சாகமாக கொண்டாடி இருக்காங்க. சென்னை சுற்று வட்டாரங்களில் நேற்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம், பரிசு பெட்டகம்னு கொடுத்து அசத்தியிருக்காங்க. இது தவிர அன்னதானம், விருந்து, இப்படி நிறைய விஷயங்களை ஆர்வமாக பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம். மக்களுக்கான சேவைகளில் ஈடுபடுறது நல்ல விஷயம். அதை செய்யணும். அதுக்கான தலைமையும் கிடைச்சிருக்கு. இந்த சூழ்நிலையில் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிற விஷயமா ஜனநாயகன் படக்குழுவினர் அதற்கு முதல் நாள் இரவு கிளிம்ஸ் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் அவர் என் நெஞ்சில் குடியிருக்கும் இந்த வார்த்தைக்கு பின்னணியில் கலவரம் நடக்கிற ஒரு இடத்துல அப்படின்னு நடந்து வர காட்சிகள். இந்த வார்த்தைகள் வந்து அவரோட அரசியல் பணிக்கும் அதனோட வேகத்துக்கும் சிக்னேச்சராக அமைஞ்சிருக்கு. ஏன்னாக்கா கடந்த காலங்களில் கலைஞர் கருணாநிதியை பார்த்தீங்கன்னாக்கா என் உடன்பிறப்பே அப்படின்னு பேசவும் தொடங்குறதுக்கு முன்னாடியும் அதை தான் சொல்லுவார். கடிதம் எழுதினாலும் அதை தான் வைப்பார் முதல்ல, என் உடன்பிறப்பே. அதே மாதிரி மக்கள் திலகம் எம்.ஜி.ஆரை பார்த்தீங்கன்னாக்கா ரத்தத்தின் ரத்தங்களேன்னு ஆரம்பிப்பார். அப்போ அந்த தொண்டர்களுக்கு அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு, அவ்வளோ ஒரு ஈர்ப்பு சக்தி அங்கே கிடைக்கும். அதே மாதிரி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பேசும்போது மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான், இது இன்னும் ஒரு படி மேலே நம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் தேமுதிக தலைவர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து மக்களேன்னு நேரடியாகவே நீங்கள் தான் நான், நான் தான் நீங்கள் அப்படின்ற ஒரு உணர்வை வந்து அப்படியே அள்ளி கொடுத்து அரசியலில் வந்து வளர்ந்தாங்க. இதெல்லாம் ஆரோக்கியமான விஷயங்கள். அந்த வகையில் தான் நடிகர் விஜய் என் நெஞ்சில் குடியிருக்கும்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணி தன்னோட சிக்னேச்சராக அதை வச்சிருக்காரு. அதனால் ரொம்ப பேர் சந்தோஷப்படுறாங்க. அவரோட படத்துக்கான அந்த கிளிம்ஸ் வீடியோவில் ஒரு கலவரத்தை அடக்கிற வராரு. இது காட்சி. இது வந்து அவங்க ரசிகர்களுக்கு படத்தோட அப்டேட்டு, அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து. படம் ரிலீஸ் ஆக இன்னும் 6 மாதம் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி 9ஆம் தேதி தான் படம் வெளியாக போகுது. இந்த சூழ்நிலையில் படத்தினை பற்றின அப்டேட்டு 2 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை 1 மாதத்துக்கு ஒரு முறையோ இசை வெளியீடாகவோ அல்லது ட்ரைலராகவோ டீசராகவோ அப்படி வந்துகிட்டே இருக்கும். அது வந்து அவங்களோட ரசிகர்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும், கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும், அரசியல் பலத்துக்கான பலம் சேர்க்கிற ஒரு விஷயமாகவும் இருக்கும். படம் ரிலீஸ் ஆகும்போது, ரிலீஸ் ஆகி அது மூவிங்கில் இருக்கும்போது அடுத்த வருஷம் மே மாதம் சட்டசபை எலெக்ஷன் நடக்கும். அந்த சட்டசபை எலெக்ஷனுக்கான ஒரு பெரிய பிரச்சாரமாக இந்த படம் அமையும் அப்படின்னு திரையுலகத்தினர் பேசி வராங்க. திரையுலகத்திலும் பொதுமக்களும் அதை தான் பேசுகிறாங்க. அதுவும் உண்மைதான். ஏன்னா இவர் இந்த படத்துக்கு அப்புறம் எந்த படமும் நடிக்க போகிறதில்லன்னு சொன்னதால் இந்த படத்தில் முழுக்க முழுக்க அரசியலோட அடிப்படைகள் என்ன ஏதுன்றது ஒரு பெரிய மக்கள் வாழ்வாதார பிரச்சனையை முன் வச்சு இந்த படத்தை எடுத்திருக்கிறதா காட்சிகள் தெரிய வருது. அந்த மக்கள் வந்து தங்களோட அத்தியாவசிய வாழ்வாதார பிரச்சனைக்கு போராடும் போது அதை அரசியல் கட்சியினர் கலவரமாக மாற்றி அதில் அவங்களே பலி கொடுக்குறாங்க. இது அந்த படத்தோட கதாநாயகனான போலீஸ் அதிகாரிக்கு, அதாவது நடிகர் விஜய்க்கு தெரிய வருது. அவர் அந்த நேரத்தில் ஆக்ரோஷமாகி அந்த வன்முறையாளர்களை துவம்சம் பண்ணுறாரு. ஆனாலும் அரசியல் நெருக்கடி, அழுத்தம் இதெல்லாம் வந்து அங்கே நடந்த உண்மை சம்பவத்தை வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலைக்கு அவரை அடக்கிடுதுங்க. அந்த பிரச்சனையில தான் வந்து அவர் அந்த வேலையை, இப்படி ஒரு வேலை நமக்கு தேவையான அந்த வேலையை புறக்கணிச்சுட்டு இந்த மக்களை காப்பாற்றணும், இந்த மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற முடிவெடுத்து அரசியலை கையில் எடுக்கிறாரு. அரசியலை கையில் எடுத்து மக்கள் ஆதரவு, படிப்படியாக மக்கள் ஆதரவை பெற்று ஆட்சியும் கைப்பற்றுறாரு. இதுதான் கதையாக இருக்கும்னு இந்த டீசரை பார்க்கும்போதும் இந்த வீடியோக்களை பார்க்கும்போதும் இதுலேயும் பலதரப்பட்ட தகவல்கள் மூலியமும் கிடைக்குது. ஆனால் என்ன கதைன்றது இன்னும் 6 மாதத்துக்கு பிறகு தான் தெரியும். இல்லை அதுக்கு இடையிலையும் ட்ரெய்லர் இந்த மாதிரி சம்பவங்களை பார்த்து அவங்கவுங்க இன்னும் சில அனுமானங்களை சொல்லலாம். அதனால் ஜனநாயகன் படத்தில் அரசியல் சம்பந்தப்பட்ட வசனங்களும் காட்சிகளும் அதற்கான பரபரப்பும் நிறையவே இருக்கும். அதை ரசிகர்களும் அவரது கட்சியினரும் கொண்டாடுவர். அதே நேரம் அந்த படக்காட்சிகள் சமூக வலைதளங்களில் அதிக அளவு ட்ரெண்டிங் ஆகும், தேர்தல் பிரச்சாரமாகவும் அது பயன்படும். இந்த சூழ்நிலையில் இன்றைய பிறந்த நாளை நடிகராகவும் புதிய அரசியல் கட்சி தலைவராகவும் கொண்டாடும் நடிகர் விஜய் அடுத்த பிறந்த நாளில் ஆளுங்கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அதற்கு காலமும் மக்கள் அளிக்கும் ஓட்டும் தான் அதை நிர்ணயம் செய்யும். மக்கள் ஓட்டளிப்பது ஜனநாயக கடமை, அதை தவறாமல் அளிக்க வேண்டும். நல்ல ஆட்சியாளர்களையும் நல்ல தலைவர்களையும் தேர்ந்தெடுக்க வேண்டியது மக்களின் கடமை. நல்ல சினிமாவை தேடி பிடித்து பார்க்கும்போது நல்ல ஆட்சியாளர்களையும் தேர்ந்தெடுக்க வேண்டியது நமது கடமை, அதாவது மக்களின் கடமை. எல்லாருமே வந்து எந்த விதத்திலும் படம் நல்லா இல்லைன்னு போகாமல் இருக்கிறது வேறு விஷயம். ஆனால் ஓட்டு போட போகாமல் இருக்கிறது கூடாது. போய் நாம் ஒரு சரியான தலைவரையும் அரசியல் கட்சியையும் ஆட்சிக்கு தேர்ந்தெடுக்கணும். நன்றி, வணக்கம்.